வணக்கம் அன்பர்களே, இது astro science channel. இன்றைய பதிவு மீனம் ராசி அன்பர்களுக்குண்டான ஜூலை மாதத்துக்குரிய பலாபலன்கள். இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது உங்க ராசியிலேயே ராகு பகவான் அமர்ந்து கொண்டு 7ஆம் இடத்துல கேது பகவானும் செவ்வாய் பகவான் உங்களுடைய தனாதிபதியாகிய அந்த செவ்வாய் பகவான் வருகின்ற ஜூலை 12ஆம் தேதி என்று 3ஆம் இடத்துல உங்க ராசிநாதனோட சேர்ந்திருக்கக்கூடிய நிகழ்விலும், சூரிய பகவான் இந்த 16ஆம் தேதி ஜூலை 16ஆம் தேதி 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகமனையில் வந்து அமர்வதும், சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 4ஆம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்திலிருந்து 7ஆம் தேதி, அதாவது ஜூலை 7ஆம் தேதி 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறது. புதன் பகவானுடைய பெயர்ச்சியானது ஜூலை மாதம் 19ஆம் தேதி என்று சிம்ம மனைக்கு வந்து அமர்கிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாகி இருக்கக்கூடிய குரு பகவான் 3ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். ஆனால் மறைஞ்சு இருந்தாலும் தனது 9வது பார்வையாக லாபஸ்தானத்தையும் சமசப்தம் பார்வையான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான். ஆனாலும் உங்க ராசியில ராகு உட்கார்ந்திருக்கார். அப்போ ராகுங்கிறது ஒரு பாம்பு கிரகம், சர்ப்ப கிரகம். உங்க ராசியில் இருப்பது நல்லதல்ல. அதாவது உங்களுக்கு ஜென்ம ராகுவாக இருந்து கொண்டு ஏழரை சனியில விரய சனியாக இருந்து கொண்டிருக்கலவா. அப்போ ராகு உங்க ராசியில் இருக்கும்போது பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும். அதாவது பிரம்மாண்டமான அதாவது தன்மையை சிந்திக்க வைத்து ஏதாவது ஒரு இதில் ஆசையை அளவுக்கு அதிகமாக கொடுத்து அதில் ஒரு சிக்கலை கொடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும். அப்போ என்ன பண்ணணும்னா எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் கவனம், அதாவது யோசித்து செய்யணும் அப்படிங்கிற ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா இனி வரக்கூடிய 6 மாதத்தில் ஜென்ம சனியாக இருக்கிறதுனாலையும் இப்போ ராகு ஜென்ம ராகுவாக இருக்கிறதுனால பின்னாடி, அதாவது இப்போ நீங்கள் எதையாவது செய்து விட்டு பின்னாடி நீங்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து செயல்படுவது இந்த மீனராசி என்பவர்களுக்கு நல்லது. மற்றபடி உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. உங்கள் ராசிநாதன் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்ப்பது ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இதுவரை செவ்வாய் வந்து 2ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். 2ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் வலிமை இருந்தால் தனம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய தன்மை, உங்கள் வாக்கு நல்லா இருக்கக்கூடிய தன்மை தான். ஆனால் கொடுத்து கெடுத்திருக்கும். எப்படி சனி பார்க்கிறார், 3ஆம் பார்வையாக பார்க்கிறார். சனி செவ்வாய் பகை கிரகம் அல்லவா? அப்போ தனத்தை கொடுத்து விரயமாக்கி விட்டிருப்பார்.
குடும்பத்தில் அமைச்சு கொடுத்து அதில் சில சில கருத்து வேறுபாடுகளை இருப்பது மாதிரியான தன்மை ஏற்படுத்தி இருப்பார். உங்களுக்குள்ள பிரச்சனை வர இல்லையோ, மூன்றாம் நபர்களோட ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள். நீங்கள் பேசினது பார்த்தீங்கன்னா நல்லதே நீங்கள் பேசியிருந்தாலும் அதை குறை கண்டு கொண்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொள்ளக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரி இருந்து கொண்டிருந்த விஷயங்கள் இந்த ஜூலை 12ஆம் தேதியிலிருந்து விலக இருக்கிறது. அப்போ உங்கள் தனாதிபதி குடும்பாதிபதி உங்கள் ராசி அதிபதியுடன் முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்தில் போய் அமர்வது நல்லது. கடந்த 3 மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா உங்கள் தனாதிபதி சனியோட சேர்ந்திருந்தார், ராகுவோட சேர்ந்திருந்தார், சனி பார்வையில் இப்படி இருந்து தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயத்தில், சகோதர சார்ந்த விஷயத்தில் சில தீமைகளை கொடுத்து கொண்டு சில அழுத்த பிரஷர்களை கொடுத்து கொண்டிருந்த இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த 12ஆம் தேதி ஜூலைக்கு அப்புறம் நல்லா இருக்க போகுது. உங்க ராசிநாதனோட செவ்வாய் சேர்ந்து குரு மங்கள யோகத்துடன் வலிமை பெறப்போகிறது. அப்போ மூன்றாம் இடம் வலிமை போகிறது. மூன்றாம் இடம் என்பது என்ன? மனம். மனக்குழப்பத்தில் இருந்தவர்கள் விடுதலை. ஏன் இப்படி இருந்தது, ஏன் இது நடக்கலை அப்படிங்கிறதுக்கான விடை கொடுக்கக்கூடிய காலகட்டம். நண்பர்கள் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, சகோதர மேன்மை தரக்கூடிய தன்மை, இயல் இசை சம்பந்தப்பட்ட அந்த தன்மையில் இருக்கின்ற கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புகழ் பெறக்கூடிய தன்மை, புதிய ஒப்பந்தங்கள் கொடுக்கக்கூடிய தன்மை, எழுத்து சம்பந்தப்பட்ட கதை சம்பந்தப்பட்ட துறை, ஊடகவியல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஒரு ஆகாத கிரகம், ஒரு கெடுதல் செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் எடுத்துக்கலாம். ஏன்னா எட்டாம் அதிபதியாக இருக்கார் அல்லவா, அவர் சுகஸ்தானத்தில் போய் அமர்ந்து கொண்டு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனோட இருந்து ஏதோ ஒரு வகையில் உங்கள் சுகத்தை கெடுத்து கொண்டிருந்தது. சில உடல்நல தொந்தரவு, ஹீட்டு, உஷ்ண சம்பந்தப்பட்ட தொந்தரவு, ஏற்கனவே சுகர் இருந்தவங்களுக்கு சுகர் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு, பிரச்சனை, தாய் வர்க்கம் ரீதியான பிரச்சனை, வீட்டிலேயே ஏதாவது ஒரு மாதிரியான ஒரு தன்மை போய்கொண்டிருந்த இந்த மீனராசி என்பர்கள் அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல மாதம் எது? இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு நல்லவை நடக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. புதன் பகவானும் பார்த்தீங்கன்னா இப்ப பகை வீட்டில் உட்கார்ந்திருக்கார், சந்திரன் வீட்டில். இந்த 19ஆம் தேதி என்று ஆறாம் இடத்துல சிம்ம மனையில் வந்து அமரப்போகிறார். அப்போ ஏழுக்குரியவன் ஆறுல போய் மறைஞ்சிருந்தாலும் சிம்ம மனையில் இருக்கக்கூடிய புதன் அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்களை உங்களுக்கு கொடுக்க போவதில்லை. ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப ஏழாம் இடத்தை குரு பார்த்தால் என்ன? திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கேது இருக்கார், ராகு கேதுக்களுடைய தொடர்பு இருக்கிறதுனால வரன் வர்ற மாதிரி இருக்கும். சில சமயங்கள் தட்டி போகக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். பட் இருந்தாலும் கரெக்டாக ஒரு மேட்ச், கரெக்டான வரன் பார்ப்பது நல்லது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா ராகு கேது சர்ப்ப கிரகங்கள் இருக்கின்ற காரணத்தால் கூட்டுத் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்கள் கணக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் அதெல்லாமே சரியாக பார்த்து கொள்வது நல்லது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எதிர்பாலினத்தர் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ஸோ இதுவரைக்கும் சனி பார்த்த 9ஆம் இடத்தை ஏதோ ஒரு வகையில் கெடுத்து கொண்டிருந்தது, உங்கள் பாக்கியத்தை கெடுத்து கொண்டிருந்த நிகழ்வுகள் இப்போ மாறப்போகிறது. சனி பகவானும் வக்ரம் அடைய போகிறார். சனி பகவானுடைய எஃபெக்ட் உங்களுக்கு குறைய போகிறது. இதுவரைக்கும் சனி பகவானால பல விரயங்களை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ நல்லவைகள் நடக்கக்கூடிய காலமாக, ஏன்னா இந்த வக்ர காலம் அல்லவா, வக்ரம் என்பது தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையை அது உருவாக்கும். குருவினுடைய பார்வை அந்த 9ஆம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால் வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, ரிசர்ச் சம்பந்தப்பட்ட விஞ்ஞானம் சார்ந்த அந்த ரிசர்ச் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நிறைய பேருக்கு டிராவலிங் செய்யக்கூடிய தன்மை, தன்னுடைய ஊரை விட்டு வெளியே சிறுதூர பிரயாணங்கள் மூலமாக அனுகூல மேன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் 10ஆம் அதிபதி தனக்கு 6ல போய் மறைஞ்சிருக்கார். 10க்குரியவன் தனக்கு 6ல போய் மறைஞ்சிருக்கனால வேலையில் அழுத்தம், பிரஷர்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக மனதில் பதிவு வச்சுக்கோங்க. நிதானமாக செயல்படுவது நல்லது. ஏன்னா சனி செவ்வாயை பார்க்கிறார் அல்லவா, அப்போ அந்த கோபம் ஆக்ரோசம் என்பது இயல்பை தூண்டக்கூடிய தன்மையை உங்களுக்கு உருவாக்கிவிடும். ஸோ அப்போ நிதானமாக செயல்படுவது அனைத்து விதத்திலும் மேன்மையை தரக்கூடிய தன்மை. புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். அந்த புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது 6ஆம் இடத்துல வந்து புதன் அமரப்போகிறது சிம்ம மனையில். அப்படி ஒன்றும் கெடுதலை பண்ண போவதில்லை. ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான், நல்ல ப்ரெசன்டேஷன், எதை எப்படி பேசணும் அப்படிங்கிற தன்மையை வளர்த்து கொண்டாலே இந்த அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுவது புத்திசாலித்தனம் என்பதை இந்த மீனராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குருவினுடைய பார்வை 11ஆம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால் லாபம் உண்டு. செய்யக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் தன்னுடைய அறிவு புத்தியை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, லாபம் உண்டு. அதை சரியான வகையில் பிரயோகப்படுத்தி கொள்ளுங்கள், அதாவது யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்கிறேன். தேவையில்லாமல் இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி சூதாட்டம், ஸோ இந்த மாதிரியான யூகம் சார்ந்த விஷயத்துக்குள்ளே போய் சிக்கிக்க வேண்டாம் அப்படிங்கிறத ஞாபகத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னொரு 6 மாத காலத்துக்கு பின்னாடி அடுத்த வருடம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஜென்ம சனியாக வருகின்ற காரணத்தால் சில பல விஷயங்களில் கொஞ்சம் யோசித்து இது சரியா தவறா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து புதிய விஷயங்களை செய்வது நல்லது அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலையை விட்டுட்டு ஒரு தொழிலை செய்கிறேன், அப்படி செய்கிறேன், இப்படி செய்கிறேன், ஸோ அந்த மாதிரியான விஷயத்திலெல்லாம் ஒரு இக்கு வைத்து கொண்டு இது சரியா தவறா அப்படிங்கிறதை உணர்ந்து கொண்டு செய்வது நல்லது என்பதை இந்த மீனராசி என்பவர்கள் புரிந்து கொண்டாலே போதும். பெரிய கெடுபலன்கள் உங்களுக்கு வரப்போவதில்லை. ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும், சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நிச்சயமாக நான் போடக்கூடிய அனைத்து பதிவுகளும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.